ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற டாபிக் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். இது சயின்ஸ் டாபிக்ங்க. இந்த டாபிக் டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் யூனிட் ஒன்று பகுதியில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. முதல் டாப்பிக்காக இதுதான் இருக்குது. இந்த டாபிக் தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம எப்படி எடுத்திருக்கோம்னா கேள்வி மற்றும் பதிலாக எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் மொத்தம் ஐம்பது கேள்வி இருக்க போகுது. இந்த ஐம்பது கேள்வியை மட்டும் நீங்கள் படிங்க. அது தவிர்த்து இன்னொரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் இன்னும் சில எக்ஸ்ட்ரா தகவல்கள், சந்திராயன் ஒன்று ரெண்டு மூன்று, மங்கள்யான், சர்வதேச விண்வெளி நிலையம் எல்லாத்தையும் பற்றி நம்ம சொல்லிடலாம். ஸோ இந்த ரெண்டு வீடியோ, இந்த வீடியோ ஒன்று, இன்னொரு வீடியோ வரப்போகுது. இந்த ரெண்டு வீடியோ மட்டும் பாருங்கள் போதும். இந்த கண்டென்ட்டை நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்க போகிறீங்க அப்படின்னா படிக்கலாம் தாராளமாக. நாலு இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பு புவியியல், ஏழாம் வகுப்பு அறிவியல், எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, நாலு இடத்துல கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் படிக்கிறது கஷ்டங்க. எக்ஸாம் டைமில் எல்லாத்தையுமே போட்டு இழுத்துட்டு போகணும்னு நினச்சா வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த வீடியோவையும் இன்னொரு வீடியோ வரப்போகுது, அதையும் மட்டும் பாருங்கள் போதும். சிம்பிளாக இருக்கும், சரிங்களா? உங்கள் மனசில் அப்படியே பதியும், சிம்பிளாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி பாருங்கள், முதல்ல நம்ம பார்க்க போகிறது பேரண்டம். பேரண்டம்னா இந்த உலகங்க, பிரபஞ்சம். பேரண்டத்தை பற்றி படிக்கிறாங்கன்னா அந்த படிப்புக்கு என்ன பெயர்? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. பேரண்டத்தை பற்றி படிப்பதற்கான பெயர் என்ன? என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சவியல், காஸ்மாலஜி அப்படி சொல்லுவாங்க. இந்த பேரண்டத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்னா தொலைநோக்கியால் பார்க்குறோம். தொலைநோக்கியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது யார், எந்த ஆண்டு கண்டுபிடிச்சாங்க? இது அடுத்த கேள்வி. ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் நெதர்லாந்து அப்படிங்கிற நாட்டில் ஹான்ஸ் லிப்பர்சே அப்படிங்கிறவர் தான் தொலைநோக்கியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சார். தொலைநோக்கி மூலமாக விண்வெளியில் இருக்கிற பொருட்களை நம்மளால் பார்க்க முடியும். அதை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா ஒளி ஆண்டு, வானியல் ஆண்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதையும் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. ஒளி ஆண்டுன்னா ஒளினா வெளிச்சம். வெளிச்சம் ஒரு வருஷத்தில் எவ்வளோ தூரம் போகுதோ அதுதான் ஒரு ஒளி ஆண்டு. ஒரு ஒளி ஆண்டு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஜீரோ ஏழு பெருக்கல் பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர்கள். நல்லா பாருங்கள், இது வந்து கிலோமீட்டர். இத்தனை கிலோமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு ஒளி ஆண்டு. இதை முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பன்னெண்டு, இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வானியல் அலகு என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இருக்கிற சராசரி டிஸ்டன்ஸ், அதுதான் வானியல் அலகு. ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்து அடுக்கு எட்டு கிலோமீட்டர்கள். ரெண்டுமே கிலோமீட்டர் தான், பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது அண்டம். அண்டம் என்பது இந்த பிரபஞ்சங்க. இந்த அண்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கும். நீங்கள் வானத்தில் பார்த்தா தெரியும், நட்சத்திரம், மேகம் எல்லாமே இருக்கும். எல்லாமே நெருங்கி இருக்குமான்னு கேட்டால் நெருங்கி இல்லை, எல்லாமே விலகி விலகி இருக்குது. அண்டத்தில் உள்ள அனைத்து அணுக்களையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தால் தற்போது இருக்கிற அண்டத்தில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு சதவீதம் தான் வரும்.
எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு மூட்டையாக கட்டினீங்கன்னா வெறும் நாலு பர்சன்டேஜ் மட்டும்தான் வரும். ஆனால் எல்லாமே பரவி இருக்குது அந்த அளவுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண்மீன் திரள், அதாவது நட்சத்திர கூட்டங்க. நிறைய நட்சத்திர கூட்டம் சேர்ந்து தான் அண்டம். ஆனால் நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு நட்சத்திர கூட்டம். நட்சத்திர கூட்டங்கள், திரள்னா திரட்சியாக இருக்கிறது. நட்சத்திர கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் பல வடிவங்கள் இருக்கும். பொதுவாக என்னென்ன வடிவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீள்வட்ட வடிவம், சுருள் வடிவம், கோடிட்ட சுருள் வடிவம், ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்கும். சரி, முதல்ல நீள்வட்ட விண்மீன் திரள்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இவை அதிக வயதுடைய விண்மீன்கள், ரொம்ப வயசான விண்மீன்களாக இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும், எல்லாமே நீள்வட்ட வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதாவது நீள்வட்டம்னா இப்படி தாங்க இருக்கும், இப்படி இருக்கிறதா நீள்வட்டம். இப்படி நீள்வட்டத்தில் அமைஞ்சிருந்தால் அது வயசு அதிகமாக இருக்கிற விண்மீன்கள் கொத்து கொத்தாக இருக்கும். அடுத்து சுருள் விண்மீன் திரள், சுருள் சுருளாக இருக்கும். இந்த சுருள் விண்மீன் திரள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா புதிய நட்சத்திரங்களின் கூட்டமாக இருக்கும், சூடாக இருக்கும், ஒளி மிகுந்ததாக இருக்கும். சரிங்களா? புதுசாக இருந்தால் சுருளாக இருக்கும், பழசாக இருந்தால் நீள்வட்டமாக இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. அடுத்து கோடிட்ட சுருள் விண்மீன் திரள்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த சுருள்லேயே ஒரு கோடு போட்ட மாதிரி இருந்தால் அதுதான் கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். நாம் இருக்கிற சூரிய குடும்பம் இருக்கிற பால்வெளி விண்மீன் திரள் கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் மண்டலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த சூரிய குடும்பம் இருக்கிறது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் இருப்பதை முற்காலத்திலே சொல்லியிருக்காங்க, புராணங்களை குறிப்பிட்டிருக்காங்க. புராணங்களில் எவ்வாறு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா ஆகாச கங்கா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பால்வெளி விண்மீன் திரளை முத முதல்ல கண்ணால் கண்டுபிடிச்சு சொன்னவர் யாருன்னா கலீலியோ, ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் கண்டுபிடிச்சு சொன்னார். பால்வெளி விண்மீன் திரள் என்பது ஒரு நட்சத்திர கூட்டங்க. இதுக்குள்ளே தான் சூரியன் இருக்குது. இந்த பால்வெளி விண்மீன் நட்சத்திர கூட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வேறு நட்சத்திர கூட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோமெடான்னு ஒன்று இருக்குது, மெக்கலனிக் கிளவுட்ஸ்ன்னு இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே நட்சத்திர கூட்டங்கள். நல்லா கவனிங்க, நட்சத்திரம் கிடையாது, நட்சத்திர கூட்டம். நம்முடைய பால்வெளி மண்டலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்கள். அடுத்து இன்னும் சில நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. நட்சத்திர கூட்டங்களை நீங்கள் வானத்தில் பார்க்க முடியும், கொத்து கொத்தாக சேர்ந்துருக்கும். இப்போ அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Ursa Major, Ursa Minor, Orion, ஆட்டுக்கிடா இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படியே பார்த்தா பிக்சர் பிக்சரமாக இருக்கும்ல, அது மாதிரி இருக்கிறதான் நட்சத்திர கூட்டம். எண்பத்தெட்டு அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. இது வரைக்கும் நட்சத்திர கூட்டத்தை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண்மீன்கள், அதாவது நட்சத்திரங்க. நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? அது பிரகாசமாக இருக்கும். நட்சத்திரத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா நட்சத்திரத்துலேயும் இரண்டு முக்கியமான வாயுக்கள் இருக்குது. ஒன்று ஹைட்ரஜன், இன்னொன்று ஹீலியம். இந்த ரெண்டு வாயுக்கள் தான் எல்லா நட்சத்திரத்துலையும் இருக்குது.
இதனால தான் நட்சத்திரம் அதிக அளவு வெப்பத்தையும் அதிக அளவு வெளிச்சத்தையும் கொடுக்குது. எப்படி வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்குதுன்னா, அதில் இருக்கிற ஹைட்ரஜன் அணுக்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஹீலியம் அணுவாக மாறுது. அதனால் அங்கே அதிகமான வெப்பமும் வெளிச்சமும் உருவாகுது. புரியுதுங்களா? அதாவது ஹைட்ரஜன் இணைவு அப்படிங்கிறது நடக்குதுங்க. ரெண்டு ஹைட்ரஜன் அணு சேர்ந்தாதான் அதை ஹீலியம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் நடக்குது. அதனால தான் வெளிச்சம் மற்றும் வெப்பம் கிடைக்குது. அப்போ விண்மீன்களில் நடக்கிற வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுக்கரு இணைவு நடக்குது. சரிங்களா? ரெண்டு அணு இணைஞ்சு புதிய அணுவாக உருவாகுது. அதனால தான் விண்மீன்கள் வெவ்வேறு வடிவத்தில் தோற்றமளிக்குது. விண்மீன்கள் வெவ்வேறு வண்ணத்தில் தோன்ற மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவற்றுடைய வெப்பநிலை. அதனுடைய டெம்பரேச்சரை வச்சு அதனுடைய கலர் மாறுபடும். இப்போ நீங்கள் வெப்பமான கோளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது எந்த நிறத்தில் தோன்றும்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் அல்லது நீல நிறம். அதாவது ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறீங்க, அது வெள்ளை கலராக இருக்குது அல்லது நீல கலராக இருக்குன்னா அது வெப்பமான விண்மீன். அதுவே குளிரான விண்மீன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நட்சத்திரத்தை பார்க்குறீங்க, அதில் ஆரஞ்சு கலர் அல்லது சிவப்பு கலர் இருந்ததுன்னா அது குளிரான விண்மீன். இது வரைக்கும் நட்சத்திரத்தை பார்த்தோம். அடுத்து நம்ம சூரியனுக்குள்ளே வர்றோம். சூரியன் அப்படிங்கிறதும் ஒரு நட்சத்திரம். சூரியன் என்ன சொல்கிறாங்க? சூரியனை சோலார் அப்படின்னு சொல்கிறாங்க. சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். சோலார் அப்படின்னா சூரிய கடவுள் அப்படின்னு அர்த்தங்க. இது எந்த மொழிச்சொல் அப்படின்னு கேட்டிங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. சோலார் என்பது ஒரு லத்தீன் வார்த்தை. இதுக்கு பொருள் சூரிய கடவுள். சூரியன்லேருந்து அபரிமிதமான வெளிச்சம் பூமிக்கு வருது. பூமிக்கு வர எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்ளுது? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, கேட்டிருக்காங்க. சூரிய ஒளி புவியின் மேற்பரப்பை அடைய எடுத்துக்கொள்ளும் காலம் எட்டு புள்ளி மூன்று வினாடிகள். சூரியனில் உள்ளவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனில் நம்ம முன்ன பார்த்துற மாதிரி தான் எழுபத்தைந்து சதவீதம் ஹைட்ரஜன் இருக்குது, இருபத்தைந்து சதவீதம் ஹீலியம் இருக்குது. அங்கே என்ன நடக்குது? இந்த ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்றோட ஒன்று இணைஞ்சு ஹீலியமாக மாறிட்டு இருக்குது. அதனால தான் அதிகமான வெப்பமும் வெளிச்சமும் நமக்கு கிடைக்குது. இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம்னு பார்த்தோம். பூமிக்கு மிக அருகில் இருக்கிற அடுத்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பா சென்டாரின்னு ஒன்று இருக்குங்க. நல்லா கவனிங்க. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆண்ட்ரோமெடா மெக்கலனிக் கிளவுட்ஸ்ன்னு பார்த்தோம்ல, அது வந்து நட்சத்திர கூட்டங்கள். பால்வெளி நட்சத்திர கூட்டம் மாதிரி அது ரெண்டும் நட்சத்திர கூட்டங்கள். அதுவே ஆல்பா சென்டாரி என்பது நட்சத்திரம், சூரியன் மாதிரி இருக்கிற இன்னொரு நட்சத்திரம், பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற நட்சத்திரம். சரிங்களா? இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து சூரிய குடும்பத்துக்கு நம்ம வர்றோம். சூரிய குடும்பத்தை பற்றி சங்க இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா வால்நிற விசும்பின் கோல் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குதுங்க. இந்த பாட்டு வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா சிறுபாணாற்றுப்படையில் இருக்குது. இந்த பாட்டு வரியுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா சூரியனை சுற்றி கோள்கள் சுற்றி வருகிறது அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து சூரிய மண்டலத்தில் எட்டு கோள் இருக்குது. எட்டு கோள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது புதன் கோள். புதன் கோள் தான் சூரியனுக்கு பக்கத்தில் இருப்பாப்புல.
புதன்கோளை மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. மெர்க்குரி இதுக்கு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, மெர்க்குரினா ரோமானிய கடவுள்களின் தூதுவர். ஒரு கடவுளுக்கும் இன்னொரு கடவுளுக்கும் தூதா போவார் இல்லைங்களா, அவர் தான் மெர்க்குரி. அவர் பேரை புதன்கோளுக்கு வச்சிட்டாங்க. புதன்கோளை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். இதுக்கு துணைக்கோள் இருக்கான்னு கேட்டால் துணைக்கோள் இல்லை, அது சிங்கிளாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. புதன்கோளில் நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா அந்த புதன்கோளில் பகலில் அதிக வெப்பநிலை இருக்கும், இரவு நேரத்தில் கடும் குளிர் இருக்கும். பகல் நேரத்தில் அதிகமான வெப்பம் இருக்கும், இரவு நேரத்தில் கடுமையான குளிர் இருக்கும். என்ன காரணம்னா புதன்கோளில் வளிமண்டலம் இல்லை. வளிமண்டலம் இல்லைங்கிறதுனால அது வெப்பத்தை வாங்கின உடனே வெளியே அனுப்பிடும். அதனால் அது வெப்பமாகும்போது அதிகமான வெப்பமாகும், கூலிங் ஆகும்போது ஓவராக கூலிங் ஆகிரும். சரிங்களா? புதனை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பாயிண்ட்டை பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து வெள்ளிக்கோள். வெள்ளிக்கோளை வந்து வீனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னா, ரோமானிய பெண் கடவுள் இருக்காங்க, அவங்க பேர் வீனஸ். அன்பு மற்றும் அழகை குறிக்கக்கூடிய கடவுள். அந்த வீனஸ் மாதிரி இந்த வெள்ளிக்கோள் தெரிவதால் அதுக்கு அந்த பேர் வச்சுட்டாங்க. வெள்ளிக்கோளை பொறுத்த வரைக்கும் இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பூமியையும் வெள்ளிக்கோளையும் சொல்லுவாங்க. ஏன்னா இரண்டும் ஒரே அளவில் இருக்கும். வெள்ளிக்கோளும் பூமியும் இரட்டைகள், அதாவது இரட்டை சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க, இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளிக்கோளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தற்சுழற்சியில் மிக மெதுவான கோள். அதாவது தன்னைத்தானே சுற்றி கொள்ள இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் ஆகும். நீங்கள் பூமியில் வந்து ஒரு முறை பூமி ரொட்டேட் ஆக இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இன்றைக்கி காலையில் சூரியன் உதிக்குதுன்னா அடுத்த நாள் காலையிலன்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கும். ஆனால் வெள்ளிக்கோளில் நீங்கள் லேண்ட் ஆகியிருந்தீங்கன்னா நீங்கள் சூரிய உதயத்தை அடுத்த நாள் பார்க்கணுன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் ஆகும். ரொம்ப ரொம்ப டெட் ஸ்லோ. இரண்டாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கோளில் வெள்ளித்தாது இருக்குது, அது அதிகமான வெப்பத்தை இழுத்து வச்சுக்குது. அதனால் சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் வெள்ளிக்கோள், மறந்துடக்கூடாது. ஆனால் சூரியன்ட்டு ரெண்டாவதாக இருக்குது, ஆனால் ரொம்ப வெப்பமாக இருக்குது. இந்த வெள்ளிக்கோளில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் எவ்வாறு தென்படும் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? வழக்கமாக க கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறைன்னு சொல்லுவீங்க. ஆனால் வெள்ளிக்கோளில் அந்த மாதிரி கிடையாது. வெள்ளிக்கோளில் சூரியன் மேற்கே உதிக்கும், கிழக்கே மறையும், ஆப்போசிட் டைரெக்ஷனில் நடக்கும். சரிங்களா? வெள்ளிக்கோள் யுரேனஸ் இந்த ரெண்டு கோளில் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக சூரியன் தென்படும். அடுத்து பூமி. பூமியை பொறுத்த வரைக்கும் பூமி வந்து மூன்றாவதாக இருக்கிற கோள். சூரிய குடும்பத்தில் எத்தனையாவது பெரிய கோள்னு கேட்டிங்கன்னா ஐந்தாவது பெரிய கோள். சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய கோள் பூமி. பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி வருகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் ஏற்படுது. இரவு பகல் ஏற்படும் பொழுது ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் படும், இன்னொரு இடத்துல சூரிய வெளிச்சம் படாது. ஏதோ ஒரு நேர்கோட்டில் இது நடக்கும்ல. அப்படி சூரிய ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு ஒளிர்வு வட்டம்.
டெர்மினேட்டர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா பருவ காலங்கள் ஏற்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா வெய்ய காலமாக இருக்குது, அடுத்து மழைக்காலம் வரும், அப்புறம் அதுக்கு அடுத்தது குளிர்காலம் வரும். இந்த பருவ காலங்கள் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி தன் அச்சில் சாய்ந்து சூரியனை சுற்றி வருவதால். பூமி இருபத்தி மூன்றரை டிகிரி தன்னைத்தானே சாய்ந்து சுற்றி வருகிறது. அதனால தான் பருவ காலங்கள் ஏற்படுகிறது. புரியுதுங்களா? சாஞ்சிருக்கிறதுனால பருவ காலங்கள் ஏற்படுது, தன்னைத்தானே சுற்றி வருவதால் இரவு பகல் ஏற்படுகிறது. சரிங்களா? சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. இந்த பூமிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான ரேகைகள் இருக்கும், கோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கடக ரேகை வடக்கு பக்கம் இருக்கும், மத்தியில் வந்து நிலநடுக்கோட்டு ரேகை இருக்கும், தெற்கு பக்கத்தில் வந்து மகர ரேகை இருக்கும். புரியுதுங்களா? நடுவில் வந்து நிலநடுக்கோடு இருக்கும், மேலே வந்து கடக ரேகை, கீழே வந்து மகர ரேகை இருக்கும். சூரியன் வந்து என்ன ஆகும்னா இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து வடக்க போகும், அப்புறம் தெற்க போகும், மாறிட்டே இருக்கும். சரி, இங்கே ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. இந்த பூமியில் சம பகல் இரவு கொண்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. சமமான பகல் சமமான இரவு என்னைக்கு நடக்கும்? சூரியன் இந்த நிலநடுக்கோட்டுக்கு நேராக வந்தால் தானே நடக்கும். அப்போ நிலநடுக்கோட்டுக்கு நேராக வரும் நாள் மார்ச் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூணு. இந்த டேட்டு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ரெண்டு டேட்டை சொல்லுவேன், மொத்தம் நாலு நாள் முக்கியம். இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? மார்ச் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டும் சம பகல் இரவு நாட்கள். ஏன்னா நிலநடுக்கோட்டுக்கு நேராகவே சூரியன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோடைக்கால கதிர் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வடக்கு பக்கம் நோக்கி நகரும். ஒரு குறிப்பிட்ட நாளில் அதனுடைய டைரக்ஷன் மாறும். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்று. அதிகபட்சமாக போகிற நாள் வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அதனுடைய டைரக்ஷன் மாறும். அதாவது லாஸ்ட் எண்டுக்கு போயிட்டு அங்கே திரும்புவாப்பில், டர்ன் ஆகுவாப்பில். அதை வந்து கோடைக்கால கதிர் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இங்கே இருக்காருங்களா, அதனால் கடக ரேகையில் வந்து அதிகமான பகல் இருக்கும். அதுவே தெற்கு பக்கம், பூமியுடைய தெற்கு பக்கம் இரவு நீண்டதாக இருக்கும். புரியுதுங்களா? அதாவது வடக்கு பக்கம் அதிகமான பகல், தெற்கு பக்கம் அதிகமான இரவு இருக்கும். என்னைக்கு? ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் இங்கே நிலநடுக்கோட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் வந்து தெற்கு பக்கம் நோக்கி வருவார். இங்கே வந்து மகர ரேகைக்கு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மகர ரேகையில் அதிகமான பகல் இருக்கும். அதுவே பூமியுடைய வடக்கு பக்கத்தில் இரவு அதிகமாக இருக்கும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு. டிசம்பர் இருபத்தி ரெண்டை குளிர்கால கதிர் திருப்பம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது இங்கே வந்துட்டாருன்னா இங்கே தான் சூரிய கதிர்கள் செங்குத்தாகப்படும். அதனால் பகல் அதிகமாக இருக்கும், இரவு கம்மியாக இருக்கும். அதுவே மற்ற பகுதியில், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இரவு அதிகமாக இருக்கும், பகல் கம்மியாக இருக்கும். ஸோ இதை வந்து குளிர்கால கதிர் திருப்பம் சொல்லுவாங்க. திருப்பி நல்லா கவனிங்க. மார்ச் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூணு இரண்டும் சம பகல் இரவு கொண்ட நாட்கள். கடக ரேகையில் அதிகமான பகல் இருக்கிறது ஜூன் இருபத்தி ஒன்று, மகர ரேகையில் அதிகமான பகல் இருக்கிறது டிசம்பர் இருபத்தி ரெண்டு.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற கோள் செவ்வாய்க்கோள். செவ்வாய்க்கோள் வந்து சூரிய குடும்பத்தில் நான்காவது அமைஞ்சிருக்குது. செவ்வாய்க்கோளை மார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் மார்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா ரோமானிய போர்க்கடவுள், போர்க்கடவுளுக்கு பேர் மார்ஸ், அந்த பேரை வச்சுட்டாங்க. செவ்வாய்க்கோளை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கோள் வந்து சிகப்பு நிறமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா செவ்வாயில் அதிக அளவுக்கு இரும்பு ஆக்சைடு இருக்குது, அதனால் அது சிகப்பு நிறமாக இருக்குது. இதை வந்து கேட்டிருக்காங்க, இனியும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கோள் ஏன் சிகப்பு நிறமாக இருக்குதுன்னா அதில் இரும்பு ஆக்சைடு இருக்குது, அதனால தான் அது சிகப்பு நிறமாக இருக்குது. செவ்வாய்க்கோளை பொறுத்த வரைக்கும் இரண்டு துணைக்கோள்கள் இருக்குது. ஒன்று போபஸ், இன்னொன்று டீமஸ். சரிங்களா, ரெண்டு இருக்குது. இந்த செவ்வாய்க்கோளுக்கு உலகத்தில் இருக்கிற மொத்த நாலு நாடுகள் வந்து அங்கே செயற்கைக்கோள் அமைச்சிருக்காங்க. இஸ்ரோவும் அமைச்சிருக்கு. இஸ்ரோ வந்து மங்கள்யான் அமைச்சிருக்கு. மங்கள்யான் எப்போ அனுப்பப்பட்டதுன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலில் அனுப்பப்பட்டது. செவ்வாய்க்கோளை ஆராயும் நாடுகள் பட்டியலில் இந்தியாவோட இடம்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து நான்காவது இடத்துல இருக்கோம். சரிங்களா, மங்கள்யானை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ ஜஸ்ட்டு இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து வியாழன் கோள். வியாழன் கோளை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூபிட்டர் இது ஏன் பேர் வந்ததுன்னா ரோமானிய முதன்மை கடவுள், ரோமானியருடைய முதன்மையான கடவுள் ஜூபிட்டர், அந்த பேரை வந்து வியாழன் கோளுக்கு வச்சுட்டாங்க. ஏன்னா சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கோள் வந்து வியாழன் தான். சூரிய குடும்பத்தில் மிக வேகமாக சுழலக்கூடிய கோள்னு பார்த்தீங்கன்னா வியாழன் கோள் தான். சூரிய குடும்பத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதுவே தன்னைத்தானே சுற்றிக்கும். வியாழன் கோளில் தற்சுழற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு மணி நேரம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்தில் ஒரு ரொட்டேட் பண்ணிடும். நீங்கள் பூமியில் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் எடுத்துக்கிறீங்கல்ல, வியாழன் கோளுக்கு போயிட்டீங்கன்னா பத்து மணி நேரம் தான் உங்களுக்கு டைமு. அதுக்குள்ளே ஒரு நாள் முடிஞ்சிடும். அதாவது தற்சுழற்சியில் மிக வேகமாக சுழலும் கோள் வியாழன் கோள். வியாழன் கோள் தான் சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள்னு பார்த்துட்டோம். வியாழன் கோளில் தான் அதிகமான துணைக்கோள்கள் இருக்குது. இப்போ நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அறுபத்தைந்து துணைக்கோள்னு கொடுத்துருக்காங்க. அதில் பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோ அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் யூரோப்பா, கனிமீடு, கேலிஸ்டா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய நிலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிமீடு. வியாழன் கோளில் இருக்கிற கனிமீடு தான் இந்த சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய நிலவு. சரிங்களா, இதை பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சனிக்கோள். சனிக்கோளை வந்து சாட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் இப்படி அழைக்கிறாங்கன்னா ரோமானியர்களுடைய வேளாண்மை கடவுள், வேளாண்மையுடைய கடவுள் தான் சனி, சாட்டன், அந்த பேரை வச்சுட்டாங்க. சனிக்கோளில் பார்த்தீங்கன்னா துணைக்கோள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தைந்துன்னு சொல்கிறாங்க, அறுபத்தி ரெண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் புக்கில் சொல்லியிருக்கிறது அறுபத்தி ரெண்டு தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா, அறுபத்தி ரெண்டு இப்போ ஒரு மேபி அப்டேட் பண்ணிட்டாங்கன்னு தெரில. அறுபத்தி ரெண்டு அறுபத்தைந்து எதை சொன்னாலும் போட்டுக்கோங்க. சரிங்களா, இந்த சனிக்கோள்லையும் மிகப்பெரிய துணைக்கோள் இருக்குது. அதில் மிகப்பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சனிக்கிழமை டைட்டன் வாட்ச் கட்டிட்டு போகலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை டைட்டன் வாட்ச் கட்டிட்டு போகலான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சனிக்கோளில் மிகப்பெரிய நிலவு டைட்டன். டைட்டனுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. சூரிய குடும்பத்திலேயே நைட்ரஜன், மீத்தேன் ஆகியவை கொண்ட வளிமண்டலம் வச்சிருக்கிற, மேகம் வச்சிருக்கிற ஒரே துணைக்கோள்னா டைட்டன் தான். டைட்டனில் தான் வளிமண்டலம் இருக்குது, மீத்தேன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, மேகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட பூமி மாதிரி இருக்க மாட்டிருக்கு பாருங்களேன். டைட்டன் தான். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
இந்த சனிக்கோளை பொறுத்த வரைக்கும் சூரிய குடும்பத்திலேயே தன் ஈர்ப்பு திறன், அதாவது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீரை விட ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் அந்த சனிக்கோளை அலேக்கா தூக்கிட்டு போய் ஒரு தண்ணியில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி இருந்து கடலுக்குள்ளே போட்டால் கூட இந்த சனிக்கோள் மூழ்காது, அப்படியே மிதக்கும். ஏன்னா அதனுடைய ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ரொம்ப கம்மி. இந்த இடத்துல நான் ஒரு வார்த்தையை தவறாக சொல்லிட்டேன். சனிக்கோள் வந்து ஆறாவது கோள், சரிங்களா? ஆர்வ கோளாறில் அஞ்சுன்னு சொல்லிட்டு நாட்டிருக்கு, வரலாறையே மாற்றிட்டு நாட்டிருக்க. இல்லைங்க, சனிக்கோள் வந்து ஆறாவது கோள், சரிங்களா? திருத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது யுரேனஸ். யுரேனஸ் வந்து சூரிய குடும்பத்தில் ஏழாவது கோள். இதுக்கு ஏன் யுரேனஸ் அப்படிங்கிற பேர் வந்ததுன்னா கிரேக்க விண் கடவுள், அதனால் இதுக்கு யுரேனஸ் அப்படிங்கிற பேர் வச்சுட்டாங்க. நல்லா கவனிங்க, இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கோளுக்கும் ரோமானிய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் யுரேனஸ் கோளுக்கு மட்டும் கிரேக்க கடவுள் பேர் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, கிரேக்க கடவுள் பேர் வச்சுருக்கிற ஒரே ஒரு கோள் யுரேனஸ் கோள் தான். இந்த யுரேனஸ் கோளை உருளும் கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூமி வந்து இப்படி நின்று இப்படி ரொட்டேட் ஆகிட்டு வருமா, ஆனால் யுரேனஸ் வந்து இப்படி சாஞ்சிட்டு வருவாப்பில், அப்படியே படுத்த மேனிக்கு உருண்டுட்டு வருவாப்பில். அதனால் உருளும் கோள் அப்படின்னு அழைக்கப்படும். இதனால் சூரியனுடைய கதிர்கள் எப்படி படும்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுரேனஸ் கோளில் கோடை காலமும் குளிர்காலமும் ஒவ்வொன்றும் நாற்பத்தி ரெண்டு வருஷம் இருக்குங்க. அதாவது வெய்ய காலம் ஆரம்பிச்சிட்டா தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் இருக்கும், குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டா தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் குளிராகவே இருக்கும். ஸோ இது வந்து உருளும் கோள் சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. யுரேனஸ் கோள் தான் தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் வில்லியம் ஹெர்சல் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கியால் கண்டுபிடிச்சார். யுரேனஸ் கோளை நம்ம பார்த்தா அது எப்படி தெரியும்னா பச்சை நிறமாக தெரியும், க்ரீன் கலரில் தெரியும். இதை போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பச்சை நிறமாக இருக்குதுன்னா அதில் மீத்தேன் வாயு இருக்குது. யுரேனஸ் கோளில் மீத்தேன் வாயு இருக்குது, அதனால் அது பச்சை நிறமாக காட்சி அளிக்குது. யுரேனஸ் கோளில் எத்தனை துணைக்கோள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு துணைக்கோள் இருக்குது. அதில் மிகப்பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டானியா. சனினா டைட்டன், யுரேனஸ்னா டைட்டானியா. கடைசியாக நம்ம பார்க்க போகிற கோள் நெப்டியூன் கோள். நெப்டியூன் கோள் சூரிய குடும்பத்தில் எட்டாவது கோளுங்க. நெப்டியூன் கோளுக்கு நெப்டியூன் அப்படின்னு பேர் எப்படி வந்ததுன்னா ரோமானிய கடல் கடவுள், கடலுடைய கடவுள், அதனால் அந்த பேரை வச்சிட்டாங்க. இந்த நெப்டியூன் கோளை பொறுத்த வரைக்கும் சூரிய குடும்பத்திலேயே பலத்த காற்று வீசும் கோள். பயங்கரமாக காற்று வீசுங்க. நெப்டியூன் கோளில் தான் பயங்கரமாக காற்று வீசும். நெப்டியூன் கோளுக்கும் துணைக்கோள் இருக்குது, பதினாலு துணைக்கோள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் மிகப்பெரிய துணைக்கோள்னு பார்த்தீங்கன்னா ட்ரைட்டன். நல்லா பாருங்கள், சனின்னா அது வந்து டைட்டன் வாட்ச் கட்டிட்டு போகிறோம், நெப்டியூன்னா ட்ரைட்டன், அப்படியே ஆப்போசிட்டாக வருது பாருங்கள். அடுத்து ஒரு பாயிண்டை கவனிங்க, சூரிய குடும்பத்திலேயே கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் நிலவு. கோள் அப்படியே இந்த பக்கம் போயிட்டு இருக்குதுன்னா இந்த நிலவு வந்து இந்த பக்கம் வரும். அப்போ கோளுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றக்கூடிய நிலவுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைட்டன். இதை போன தேர்வில் கேட்டிருந்தாங்க. எப்படி நினைவு வச்சுக்கலான்னா, அதாவது டைட்டன்னா ஒரு ஆர்டராக வருதா, அதுவே ட்ரைட்டன் உச்சரித்து பாருங்கள், அப்படியே ரிவர்ஸில் வர மாதிரி இருக்கா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நெப்டியூன் கோளை நம்ம பார்த்தா அது என்ன நிறத்தில் காட்சி அளிக்கும்னா நீலம் மற்றும் வெள்ளை இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி நமக்கு காட்சி அளிக்கும்.
அடுத்து கடைசியாக ஒரு பாயிண்டை கவனிங்க. சூரிய குடும்பத்திலேயே சூரியனை எதிர் திசையில் சுற்றி வரும் கோள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கோள் தான். வெள்ளிக்கோள், யுரேனஸ் கோள். இந்த ரெண்டு கோள்லையும் சூரியன் டிஃப்ரெண்ட்டாக உதிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இதோட போதும். அடுத்து இன்னும் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா குள்ளக்கோள்னு இருக்குது, அடுத்தது வால் நட்சத்திரம் இருக்குது, சந்திராயன் ஒன்று ரெண்டு மூணு இருக்குது, மங்கள்யான் இருக்குது, சர்வதேச விண்வெளி நிலையம் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவிலையும் ஒரு ஐம்பது கேள்வி வரும். அந்த வீடியோவையும் முழுமையாக பார்த்துருங்க. இந்த டாப்பிக்கை அழகாக தட்டி தூக்கி வச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.